1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையிலே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல், ரொம்ப மனம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு தகவல். ஏன்னா இது நடக்கும் நம்ம எதிர்பார்க்கல. உண்மையிலே இது உண்மையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. என்னடா திடீர்னு காணொலி போட்டு இது அதிர்ச்சியானது, ரொம்ப மனவேதனை அளிக்குது, இது நடக்கக்கூடாது அப்படின்லாம் பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது, ஒரு செய்தி சேனலில் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னன்னா,
நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி தனி பாதையில் பயணித்து வரும் காளியம்மாள் பாஜகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியானது. குறிப்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்ததாகவும் விரைவில் தாமரை
இதுதான் அந்த செய்தி. அக்கா காளியம்மாள் அவர்கள் பாஜகவில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாயிருக்கு. செய்தி சேனலில் ஒரு செய்தி வெளியாகுதுன்னா எந்த உண்மைத்தன்மையும் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதே நேரத்தில் செய்தி சேனல் தமிழக ஊடகங்கள் வெளியிடக்கூடிய செய்திகள் அவருடைய கான்ட்ரவர்சிக்காக தான் செய்திகளை வெளியிடுவாங்கங்கிறதும் நம்மளுக்கு முழுமையான அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாம் வந்து நிறைய காணொலிகள் போட்டிருக்கோம் அக்கா காளியம்மாள் அவர்கள் குறித்து. எல்லா காணொலிகளையும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒருபோதும் பாஜகவில் போய் சேர மாட்டாங்க, பாஜகவில் ஒருபோதும் காளியம்மாள் அக்கா இணைய மாட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய உறுதியான கருத்தாக இருந்தது. ஏன்னா அக்காவை நம்ம வந்து சும்மா காணொலிகளில் பார்த்துருக்கோம், அவங்க வந்து மேடை பேச்சு கேட்டிருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, அக்காவோட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிது. அக்கா கூட நேரடியாக நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம்லாம் நம்ம கூட அமர்ந்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சதுனால அக்கா ஒருபோதும் பாஜக கூட போக மாட்டாங்கன்றதை நம்ம உறுதியாக பல இடங்கள்ல சொல்லியிருந்தோம். ஆனால் எதனால் இந்த செய்திகள் வெளியாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கின்ற போது, இதுக்கு நம்ம சொல்வதை விட அக்காவே கருத்தை சொல்றாங்க. என்னன்னு சொல்லி கேளுங்க.
நிச்சயமா வேறொரு அரசியல் இயக்கத்துக்கு போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, களம் அப்படிங்கிறது வாக்கு செலுத்தி தான் வெற்றி பெறணும்
மாற்றுக் கட்சியில சேர போறது என்னவோ உண்மைதான், மாற்றுக் கட்சியில உறுதியாக பயணிக்க போறோம்னு சொல்றாங்க. ஏன் மாற்றுக் கட்சியில சேர போறாங்கன்னா,
அப்படின்ற ஒரு ஜனநாயக போக்கு இங்கே அந்த அரசியலமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியோட தான் தேர்தல் நேர பயணம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக சொல்வேன். எந்த கட்சின்றதையும் சொல்வேன்.
அதாவது இந்த மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை செய்ய வேண்டும் அப்படின்னா ஏதாவது ஒரு கட்சி, ஏன்னா இங்கேருந்து வாக்கெடுத்து அதை வச்சுதான் அங்கே அரசியல் நடக்குது, வாக்கு அரசியல் தான் முழுக்க முழுக்க இங்கே நடக்கிறது. அதனால மக்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், அது மூலமாக மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால விரைவில் நான் ஒரு அரசியல் கட்சியில பயணிப்பேன், அது எந்த அரசியல் கட்சி அப்படிங்கிறத விரைவில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அக்கா வந்து பாஜகவில் சேர போறன்றதை உறுதிப்படுத்தலை. ஆனால் இந்த செய்தி ஏன் வந்தது அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அக்கா காளியம்மாள் அவர்கள் நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்திச்சிருக்காங்க, நேரில் சந்திச்சிருக்காங்க. சந்தித்து அவங்க என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனால் அவங்க நேரில் சந்திச்சிருக்காங்க. அது குறித்து அக்கா சொல்றாங்க.
மாதிரி காரைக்காலில் 4 படகுகள் வந்து ஆந்திர மாநிலத்தில் சிறைபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த படகுகளை மீட்பதற்கான வேலையாகவும் சில வேலைகள் முன்னெடுத்துட்டு இருக்கோம். அப்படிதான் நகர்வுகள், சந்திப்புகள், போய் நம்ம யாரையா பார்த்தா கூட நம்ம மக்கள் பிரச்சனைக்காக தான் சந்திப்போமே தவிர தனிப்பட்ட ரீதியால இல்லை.
அதாவது மக்கள் நலம் சார்ந்து நான் வந்து அரசியல் செய்ய போறேன், அதுக்காக மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்போ வந்து மீனவர்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக காரைக்கால் மீனவர்களின் படகுகளை பறிமுதல் செய்து கொண்டது தொடர்பாக மீனவர்களின் நலன் சார்ந்து தான் நான் போய் பாஜகவுடைய தலைவரை சந்திச்சேனே தவிர இங்கே இருக்கக்கூடியவர்கள் கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு என்னென்னவோ பேசுவாங்க, என்னென்னவோ எழுதுவாங்க, அதற்கெல்லாம் நான் உடன்பட முடியாது. உறுதியாக நான் இதுவரைக்கும் பாஜகவில் சேருவதற்கான என்னுடைய முயற்சிகளை செய்யலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த செய்தியை இவ்வளவு உறுதியா இவங்க வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, சமீபமா அக்கா ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த பேட்டிகளில் அண்ணாமலை குறித்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அண்ணாமலை அவர்களின் புகைப்படம் போட்டு, ஒவ்வொருவரின் புகைப்படம் பெரியார் போட்டு பெரியார் யாரு, அதன் பிறகு வந்து அண்ணாமலை அவர்களின் புகைப்படம் போட்டு, ஸ்டாலின் அவர்களின் புகைப்படம் போட்டு இவர்கள் குறித்து கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது பெரியார் குறித்து அக்கா பேசும்போது பெரியாரை அவங்க அந்த கருத்துல இருந்து மாறவே இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பெரியார் மட்டும் எங்களுக்கு செய்யலை, பெரியாரும் பாடுபட்டார், பெரியாரை விட பல பெரியார்கள் எங்க மண்ணில் இருந்திருக்காங்க, வ.உ. சிதம்பரனார், சிங்காரவேலர் போன்ற பலர் இருந்திருக்காங்க, அவர்கள் தான் எங்களுக்கான பெரியார் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருப்பாங்க. ஸ்டாலின் குறித்து கேள்வி கேட்கின்ற பொழுது ஸ்டாலின் இந்த மண்ணை நாசமாக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து அவர் பொறுப்புணர்ந்து செயல்படணும், இந்த மண்ணு அழிவு பாதையில போயிட்டு இருக்கு, திமுக இந்த மண்ணை அழிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பல கருத்துக்களை ஸ்டாலின் மீதும் வச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்களை காட்டுகின்ற பொழுது அண்ணாமலை அவர்கள் எனது பாசமிகு அண்ணன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து அரசியலில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வரணும், ரொம்ப ரொம்ப என் மேலே பாசம் வச்சிருப்பாரு, அவர் என்னை ஒரு தங்கையாக நினைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானை எப்படி அண்ணன் சொல்லுவாங்களோ அதே போல அண்ணாமலை அவர்களையும் தன்னுடைய அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதையும் அதையும் சேர்த்து அக்கா பாஜகவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பாஜகவில் போய் இணைய போறாங்க அப்படிங்கிற செய்திகளை இந்த ஊடகங்கள் பரப்பியிருக்கலாம். நம்ம என்னன்னா ஒரு உறுதித்தன்மையே இல்லாம, ஒரு உண்மைத்தன்மையே இல்லாம அவர்கள் சொல்லாமல் இவர்கள் வந்து பாஜகவில் இணைகிறாங்க, தவெகவில் இணைகிறாங்கன்னு பல செய்திகளை இந்த ஊடகங்கள் வெளியிட்டு கொண்டு வருகிறது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இது இந்த முடிவுக்கு கொண்டு வரணும்னா அக்கா உடனடியாக தான் எந்த அரசியல் இயக்கத்துல சேர்ந்து பயணிக்க போறேன், அவங்க உண்மையிலே ஒரு சாதாரண ஒரு அரசியல் செய்யக்கூடியவராக இருந்தால் சாதாரணமாக இருக்கிறாங்க, என்னுடைய தேவைக்கு அரசியல் செய்யணும்னா அவங்க ஏதாவது ஒரு கட்சியில எப்போ சேர்ந்திருப்பாங்க. அவர்களை போன்ற ஒரு கருத்தியலாளரை, அவர்களை போன்ற ஒரு பேச்சாளரை எந்த கட்சியும் வேணாம்னு சொல்லாது. இன்னைக்கு திமுக குறித்து அவங்க பல கருத்துக்களை பேசியிருக்காங்க. அதே திமுகவே இல்லை இல்லை காளியம்மாள் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லாது. அதே போல அதிமுகவும் வேணாம்னு சொல்லாது. எந்த கட்சியுமே அக்கா காளியம்மாள் அவர்களை வேண்டாம்னு சொல்லாது. ஏன் அக்கா இவ்வளவு காலம் தாழ்த்துறாங்க? இங்க இருக்கக்கூடியதே அவர்கள் சேர்ந்து பயணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது ஒரு 4-5 கட்சிகள் தான். அந்த 4-5 கட்சிகள் குறித்து எவ்வளவு நாள் அவங்க வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்க முடியும்? எல்லா கட்சியை பத்தி தெரியும், ஒன்றும் எதுவும் மறைமுகமாலாம் இல்லை. இன்னைக்கு திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது, அதிமுக எந்த பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது, பாஜக மக்களுக்கு என்ன செய்யும், மக்களை எப்படி அழிக்கும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே தெரியும். ஒருவேளை தாவேக்கானா தவெகவில் இருக்கவனுக்கு அவனுக்காவது அறிவு இருக்கா? தவெகவில் உண்மையிலே அறிவோடு யாராவது ஒரு பொறுப்பாளர், இப்ப தலைவருக்கு இல்லைங்க, இப்ப ஸ்டாலின் கூட ஒரு தத்தியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டாலின் தத்தியாக இருந்தாலும் அந்த கட்சியில பல பேர் ஆகச்சிறந்த சிந்தனையாளர்களா இருக்கிறாங்க.
அதே போல இப்போ அதிமுகவை எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு திராவிடம் பற்றி எதுவும் தெரியாது, கம்பராமாயணம் பற்றி எதுவும் தெரியாது, எனக்கு பெரிய படிப்பாளி கிடையாது, பெரிய விடயங்கள் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் அந்த அதிமுகவிலும் ஆகச்சிறந்த அறிவாளிகள் இருக்கிறாங்க. ஒருவர் கூட அறிவுடையவர்களாக இந்த தவெகவில் இல்லைங்கிறத நம்ம இதுவரைக்கும் பார்த்துருக்கோம். ராஜ்மோகன் கொஞ்சம் சிறப்பாக பேசுவார், ஆனால் அவர் கூட அந்த கட்சிக்கு போன பிறகு ஒரு தற்குறியாகவே மாறிவிட்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட கட்சியிலையும் அக்கா போய் சேருவாங்களா அப்படிங்கிறத இவங்க வந்து ரொம்ப நாள்லாம் சல்லடை போட்டு சலிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த கட்சி எது மக்களுக்கான கட்சி என்பதை அவர்கள் வந்து பார்த்த உடனே சொல்லிடலாம். என்ன ஒண்ணுன்னா, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு நாம் தமிழர் கட்சிக்கு இணையாக நாம் தமிழர் கட்சி போலவே பயணிக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சி போலவே மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் இன்னைக்கு இல்லை, இன்னும் 1000 ஆண்டுகளானாலும் அவர்களால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அனுதினமும் போராடக்கூடிய ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு சாதாரண பொறுப்பாளராக இல்லை, நாம் தமிழர் கட்சியில் ஏதோ ஒரு அடிமட்ட பொறுப்பாளராக இருந்தாங்க, அவர்கள் பகுதியில் அவங்க அரசியல் பண்ணாங்கன்னா கிடையாது. அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், அனைத்து பிரச்சனைகளும் தெரியும். மற்றவங்க மாதிரி பேச்சாளர்னா போயிட்டு ஸ்டாலின் வாழ்க, ஸ்டாலின் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இவங்க மேடைகளில் ஏறி சீமான் வாழ்க, சீமான் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பேசுனது கிடையாது. அவர்கள் போயிட்டு அந்த மண்ணுக்கான பிரச்சனையை, அந்த மக்களுக்கான பிரச்சனை, இப்போ மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்காக அக்கா காளியம்மாள் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க, மிகப்பெரிய அளவில் போராட்டம் செஞ்சாங்க. கோட்டக்குப்பத்தில் மீனவர்கள் சார்ந்த பிரச்சனையின் போது அவங்க வந்து அங்கே போராட்டம் செஞ்சாங்க. எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் முதல் ஆளாக காளியம்மாள் அக்கா போயிட்டு அங்கே வந்து அந்த பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. அதுக்கான ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு எந்த கட்சி பாடுபடுகிறது அப்படிங்கிற அனைத்து தகவலும் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க? அவங்க எந்த கட்சியில வேணா பயணிக்கட்டும், நாம் தமிழர் கட்சியில இல்லை, எந்த கட்சியில பயணிச்சாலும் அக்கா அவர்களை நம்ம வாழ்த்துவோம், வரவேற்போம். அவர்கள் வந்து மீனவ நலன் சார்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. மீனவ அமைப்புகளுக்கு, மீனவர்களின் நலன்களுக்கு யார் ஒத்துழைப்பு கொடுக்குறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவுன்னு சொல்றாங்க. இப்போ மீனவ அமைப்புகளுக்கு பாஜக ஆதரவு கொடுத்தால், ஏன்னா இன்னைக்கு வந்து இலங்கை அரசு வந்து படகுகளை பறிச்சுட்டு போகுது, அது வந்து மத்திய அரசு கண்டுக்க மாட்டேங்கிறது, மீனவர்கள் நலன் சார்ந்த கடலை வந்து விற்பனைக்கு வித்துட்டாங்க, ஏகப்பட்ட சட்டங்கள் வந்து மீனவர்களுக்கு எதிராக வருகிறது, மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அதனால தான் பாஜகவில் இணைஞ்சி அதன் மூலமாக மீனவர்களின் நலனை வந்து நான் வந்து மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்களா? இதை வந்து சாத்தியப்படுத்த முடியுமா? ஒரு காளியம்மாள் அக்காவுக்காக ஒரு தனியார் நிறுவனங்களிடம் வித்த கடலை வந்து மீட்டு கொடுக்குமா பாஜக? இல்லை இலங்கை அரசுகிட்ட சண்டை போட்டு இதுக்கப்புறம் தமிழக மீனவர்களை தொடாதீர்கள் அப்படின்னு சொல்லுமா அப்படின்னா ஒருபோதும் சொல்லாது. இதெல்லாம் தெரிந்தும் அக்கா காளியம்மாள் அவர்கள் பாஜகவில் இணையறாங்கன்னா காளியம்மாள் அவர்களின் அரசியல் வாழ்க்கை அதோடு முடிஞ்சு விட்டது. அவங்க வந்து உண்மையிலே நான் வந்து பொது நலனுக்காக, மீனவர் நலனுக்காக நான் பாடுபடுறேன் அப்படின்னு சொன்னாலும் அதோடு அவரோட தனிப்பட்ட வளர்ச்சி இருக்கும். தனிப்பட்ட முறையில் உண்மையிலே அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைய முடியும் பாஜகவில் இணைஞ்சாங்கன்னா. அவங்க வந்து ஒரு ஏன் ஒரு ஆளுநராக கூட ஆக முடியும், ஒரு மாநிலத்தின் ஆளுநராக கூட அக்கா காளியம்மாள் ஆக முடியும். ஆனால் தமிழக மீனவர்கள் நலனிலோ தமிழகத்தின் நலனிலோ துளியும் அவர்களால் ஈடுபட முடியாது, ஒரு மாற்றத்தையும் அவர்களால் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது உறுதியான விடயம். இது அக்கா காளியம்மாள் அவர்களுக்கும் தெரியும். அவங்க மிகச்சிறந்த முறையில் ஆழ்ந்து சிந்திச்சு ஒரு முடிவு எடுப்பாங்க. வெகு விரைவில் உங்கள் முடிவை அறிவிங்க. அது வரைக்கும் இந்த ஊடகங்கள் தங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி வரணும், தங்களுடைய வீடியோ வந்து நல்லா ஓடணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு செய்திகளை எடுத்து போட்டு கொண்டு இருப்பார்கள். அதுக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைங்கன்னு கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.